நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். யாருக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது சார், கர்ணன் மாதிரி மனசு இருக்கணும் சார் அப்படின்னு நினச்சிட்டு கொண்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் என்பவர்களே, எதிர்வரக்கூடிய 2026 நமக்கு எப்படி இருக்கும்? 1/1/2026 ஜனவரி மாதம் மார்கழி மாதம் பிறக்கக்கூடியது. திரையோதசி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் மகா பிரதோஷத்தில் பிறக்கக்கூடிய மாதம், வருடம், நாள், வாரம், அந்த ஒன்று ஒன்று தானே பிறக்கிறது. அந்த வருடம் 2026 எப்படி இருக்கும்? மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும் சார். ஃபஸ்ட்டு திங் என்னன்னா, நமக்கு 5ஆம் இடத்தில் குரு, 4ஆம் இடத்தில் இருந்தாலும் 5ஆம் இடத்திற்கு போனாலும் குரு. நம்ம பிளானிங் பலாபலன் பார்க்கறதுக்கு முன்னாடி பொசிஷன், கிரக பொசிஷன் பார்த்துக்கலாம். மீனத்தில் சனி, ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு கடகத்துக்கு வரார், சிம்மத்தில் கேது, புதன் சுக்கிரன் விருச்சிகத்தில், அதான் 1/1/2026 அன்னைக்கு. சூரியன் செவ்வாய் தனுசில், 12இல் ராகு, கும்பத்தில் ராகு இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். அற்புதமான வருஷம் சார். என்ன ரீசன்? 3 ரீசன். ஒன்று, நம்ம புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரம் மெயினாக ஒரே ஒரு விஷயம், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி அப்படிங்கிறது குருவனுடைய கால். அந்த குரு நமக்கு வழிகாட்டியாக இருக்கார். நம்ம வீட்டை 9ஆம் பார்வையாக பார்க்குறார். ஒரு 3-4 மாதம் கழிச்சு, அப்படியே இல்லை, முதல் 4 மாதங்களை மிதுனத்தில் இருக்கிற போது நம்முடைய 12ஆம் வீட்டை பார்க்குறார். குரு 5ஆம் வீட்டிற்கு குரு வருதல் ஏற்றம். அதுவும் கடகராசியில் உச்சத்துக்கு குரு வருதல் அடுத்த ஏற்றம். சார், ஏழை நாட்டு சனி இருந்து ஆட்டி படைக்கிறதே சார், என்ன பண்ணுறது? கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் சொல்கிறது கேளுங்க. அற்புதமாக இருக்குது அந்த வருஷம். கொஞ்சம் புழிஞ்சு எடுத்துருவான், நான் இல்லைன்னு சொல்ல. பிரச்சனைகள் இருக்குது. யாருக்கு பிரச்சனை இல்லை? அக்கம் பக்கத்து வீட்டில் பாருங்கள், எல்லாம் வெளியில தான் பூச்சி, ஆஹா ஓஹோன்னு, உள்ளுக்குள்ளே அப்படியே பிரச்சனை தான். ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை நமக்கும் இருக்குது. சரி, 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, அந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி, நம்ம வீட்டில் சனி உட்காந்துருக்கான், அதனால் ஏழு நாட்டு சனி. 12இல் இருக்கக்கூடிய ராகு, ராகு 12இல் இருக்கிறது அப்படிங்கிறது, 6ஆம் வீட்டில் கேது, 12இல் ராகு அப்படிங்கிறது ஒரு ஏற்றம் தரக்கூடியது. இதற்கும் மேலே இந்த வருடம் 2026 சூரியனுடைய வருடம். ஒன்று, அந்த சூரியன் நமக்கு 6ஆம் வீட்டுக்குடையவன் சூரியன். சூரியன் நமக்கு ஏற்றம் தரக்கூடிய இடத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமாக இருக்கும் இந்த வருடமே. இதனாலெல்லாம் இந்த வருடம், அதுவும் நமக்கு வரக்கூடியது என்ன, புதன் கேது சுக்கிர சூரிய தசைகள் தான் வரும் நமக்கு. ஒரு 25லேருந்து 65க்குள்ளே இருப்பவர்களுக்கு பாருங்களேன், புதன் தசை வரும். அதுவும் என்ன, ஒரு 30 வயசுக்கு மேலே இருக்கிறவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்துக்கு புதன் தசை வரும். அல்லது உத்திரட்டாதியில் இருக்க உத்திரட்டாதி ரேவதியில் இருக்கிறவர்களுக்கு கேது சுக்கிரன் சூரிய தசைகள் தான் மெயினாக இருக்கும். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் மட்டும் சந்திர தசை கொஞ்சம் 50 வயசுக்கு மேலே சந்திர தசை வரலாம். ஸோ இந்த சார், எனக்கு இப்போ வந்து புதன் தசை நடக்கிறது சார், அல்லது எனக்கு கேது தசை நடக்கிறது. கேது தசை இந்த வருஷம் 2026 கேது புக்தி இருக்கக்கூடிய அந்த கேது தசை நடக்கக்கூடிய எனக்கு எப்படி இருக்கும் அதை சொல்லுங்கள் இல்லையா? அப்படிதான் நமக்கு தோணும். நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும், நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும், அல்லது இப்போ நடக்கக்கூடிய தசாநாதனுக்கு எப்படி இருக்கும். எனக்கு ஒரு கல்யாணம் பண்ண, என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன், கல்யாணம் ஆகுமா? எனக்கு ப்ரொமோஷன் வரணும் சார், நல்ல பொசிஷனில் இருக்கேன், அடுத்த ப்ரொமோஷன் வரணும், ப்ரொமோஷன் கிடைக்குமா? இல்லை நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், என் பையன் கூட இருக்கணும்னு இருக்கேன், அந்த மாதிரி பையன் கூட சேர்ந்து இருக்க முடியுமா? இல்லை நான் வேறு ஒரு கம்பெனிக்கு அப்ளை பண்ணிருக்கேன் சார், அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும், அப்ளிகேஷன் நான் போட்டு வச்சுருக்கேன், நீங்கள் சொல்கிறபடி ஆர்டர் வருமா? எனக்கு அந்த பலாபலன் இருக்கா? இல்லது எனக்கு குழந்தை பிறக்கணும் சார், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட நான் முதல் 3-4 வருஷம் கல்யாணம் ஆகுது, இப்போ எனக்கு நடக்கிறது புதன் தசை நடந்துட்டு இருக்கு, இப்போ குழந்தை பிறக்குமா? நிச்சயமாக இதெல்லாம் கேள்விகள் நம்ம மனசுக்குள்ளே எழும். அத்தனைக்கும் விட 2026 மீனராசிக்காரர்களாய் நமக்கு பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நடக்குமா? நடக்கும். ஒன்று ஒன்றா பார்ப்போம். நம்ம வீட்டில் சனி இருக்கிறதுனால, சனி ஏழாம் பார்வையாக புதனுடைய வீட்டை பார்க்கறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வரலாம். ஆனாலும் புதன் ஏற்றம் தரக்கூடிய ஒருத்தர், அதுவும் புதனுடைய தசை நடந்து புதன் சூரியனோடு இல்லாமல் தனி புதனாக இருந்தானேயானால் நிச்சயமாக புதன் தசை நமக்கு ஏற்றத்தை தரக்கூடும், நல்ல லாபத்தை தரக்கூடும். நமக்கு கல்யாண பிராப்தி, கல்யாணம் பண்ணணும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம், முயற்சி எடுத்தோம்னா கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறப்பதற்கான வழிகள் உண்டு. இந்த வருஷம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதாவது கொஞ்சம் நாம் இந்த 2026 சில தடங்கள் ஆவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. என்னுடைய காணொலியை ரெகுலராக பார்க்கறவங்களுக்கு தெரியும், நான் வந்து அதிகமாக பிரச்சனையை சொல்ல மாட்டேன், கோடிட்டு காட்டுறதோடு சரி, நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா பிரச்சனை நாம் ஏன் சார் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிகிட்டே இருக்கணுமா? பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குது. ஏதாவது நல்லதாக நடக்குமா? இந்த நான் படம் எடுக்கிறேன், இந்த படம் ஓடுமா சார்? இது வரைக்கும் 2 படம் எடுத்திருக்கேன், எல்லா படமும் நல்லா இருக்குது. இந்த படம் எடுக்கிறேன், இந்த படம் ஓடுமா? எனக்கு ஜாலியாக இருக்கணும் சார், இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தானே நம்ம. இப்போ நான் என்விரான்மெண்ட்டு வீடை மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கேன், வீடு மாற்ற முடியுமா? என்னால் வீடு மாற்றணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 60-70 லட்சம் வேணும் சார். இல்லை என்கிட்ட ஒரு 2 லட்சம் 3 லட்சம் இருக்குது, வீட்டை டெக்கரேட் பண்ண முடியுமா? இந்த வருஷம் அதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா? நிச்சயமாக இருக்குது. ஏன்னா டெக்கரேஷன் அப்படிங்கிறது இந்த ஒன்றுன்னே ஒவ்வொருத்தருக்கு, ராகுவுக்கு சில விஷயங்கள், சுக்கிரனுக்கு சில விஷயங்கள். நம்முடைய வீடு 3ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனை வீட்டை சனி பார்க்குறார், 3ஆம் பார்வையாக சனி சுக்கிரனுடைய வீட்டை பார்க்குறார். அது மட்டும் இல்லை, அதே சுக்கிரன் நமக்கு 8ஆம் வீட்டுக்குடையவன், 3க்கும் 8 குடையவன் தான் சுக்கிரன். மிதுனத்தில் இருக்கிற குரு சுக்கிரன் 5ஆம் பார்வையாக பார்க்குறார். அதனால் 8ஆம் வீட்டில் இருந்தாலுமே நமக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய, அதனால் வரக்கூடிய செலவினங்கள் குறைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இது வரைக்கும் ரெகுலராக ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷம் பிபிஎல் மாத்திரை சாப்பிட்டோம் சார். இந்த வருஷம் கொஞ்சம் குறைக்கலான்னு டாக்டர் சொல்லிருக்கார் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க.
அதே மாதிரி வீடு, மனை, நிலம், வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. முதல் 6 மாதத்தில் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அடுத்த 6 மாதத்துக்குள்ளே அது வாங்கிடலாம். அப்ளிகேஷன் போடணும், அப்போ தான் ஆர்டர் வரும். வெளிநாடு செல்வதற்கு நிச்சயமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எஸ்பெஷலி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அம்சமாக இருக்குது. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் குருவே இருக்கார். அதே புனர்பூசம் விசாகம் புரட்டாதியில் தான் புரட்டாதி நட்சத்திரக்காரில் இருப்பவர்களுக்கு சனி, ராகு, குரு 3 பேருமே புரட்டாதியில் தான் இருக்கார். அப்படிப்பட்டவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்குது புரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும் சார். ரொம்ப எக்ஸ்ட்ரா எஃபர்ட் அதிகமாக தேவையாக இருக்குது. சாதாரணமாக 4 வருஷம் நம்ம உழைச்சிருக்கோம், ப்ரொமோஷன் வந்துடும் எதிர்பார்த்தோம்னா வராது. பக்கத்தில் இருக்கவன் அடிச்சுன்னு போயிடுவான். அவனுக்கு 4 வருஷம் தான் ஆகும். என்னமோ கூப்பிட்டு நம்ம பாஸ் சொல்லுவார், அவன் அதை பண்ணான் இதை பண்ணான் எல்லாத்தையும் நானும் தானே பண்ணேன், இல்லை இல்லை உனக்கு நிச்சயமாக நெக்ஸ்ட் இயர் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்வார். அதே மாதிரி 10 பேரோட நம்ம அப்ளிகேஷன் போட்டிருப்போம், மற்றவனுக்கெல்லாம் வந்துடும், நமக்கு வராது. வெளிநாடு போகிறதுக்கு விசாக்கு எவ்வளோ அப்ளை பண்ணி வச்சுருப்போம். மீனராசிக்காரர்களுக்கு அந்த பாக்கியம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் தட்டி போவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எஸ்பெஷலி அதுவும் எஸ்பெஷலி முக்கியமாக இந்த நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய விரும்புகிறாங்க இல்லையா, ஒருத்தர் ஒருத்தர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோ அல்லது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற காதலன் காதலி விரும்புபவர்கள் பிரிவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது சார் இந்த வருஷம். கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க. ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டு அவன் மேலே இவளோ இவன் மேலே அவளுக்கோ ஓவராக நம்பிடாதீங்க. எதையுமே நம்பாதீங்க. எஸ்பெஷலி அந்த விஷயத்தை ரொம்ப நம்பாதீங்க, ஏமாற்றிட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பிரிந்தவர்கள் கூடுவது, ஆல்ரெடி நம்ம வந்து டிவோர்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா அவர்களுக்கு மனம் முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. முயற்சி எடுப்பார்களே ஆனால், அதுவும் எஸ்பெஷலி இங்கே சில பேருக்கு இந்த சுக்கிர திசை இருக்கும். சுக்கிரன் நல்ல பொசிஷன், 3ஆம் வீட்டு குடை வந்தான், 3க்கு 8 குடை வந்தான், அவன் அந்த மாங்கல்யத்தை செய்து வைப்பான். சுக்கிர திசை இருக்கிறவர்களுக்கு, சுக்கிர திசை அல்லது சுக்கிர புக்தி வருபவர்களுக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு அந்த சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது ரொம்ப ஒரியெல்லாம் ரொம்ப பண்ணிக்காதீங்க. ஒரி பண்ணிட்டெல்லாம் ஒன்றும் ஆக போகிறதில்லை. நம்ம ஒரி பண்ணுறதுனால தலையை தான் வலிக்கும், பிரச்சனை தான் அதிகமாகும். எஸ்பெஷலி நமக்கு வர கழுத்துக்கு வரக்கூடிய பிரச்சனை, ஷோல்டர் பிரச்சனையை தான் இன்னும் அதிகமாகும். அதனால் அந்த ஒரி பண்ணிக்காதீங்க, ஒரி பண்ணுறதை விட்டுருங்க. மூட்டு வலி இருப்பவர்கள், கணுக்கால் முழங்கால் வலி இருப்பவர்கள், எஸ்பெஷலி மூட்டு வலி இருப்பவர்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, செலவினங்கள் அதிகமாகும். அப்டமன் அந்த பொசிஷனில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. போர் அண்ட் டெசிஷன் மேக்கிங்கில் கொஞ்சம் சொதப்பி விடாதீங்க. ரொம்ப சில சந்தர்ப்பங்களில் மீனராசிக்காரர்கள் அதுவும் இப்போது இருக்கக்கூடிய விஷயத்தை பார்த்தோம்னா 6ஆம் வீட்டை ராகு பார்க்கறது, குருவுடைய பார்வை இருக்கிறதுனால அப்பப்போ தரிச்சுன்னு போயிடும். இருந்தாலுமே கொஞ்சம் சொதப்பல் அதிகமாக இருக்கும். அந்த சொதப்பிடாதீங்க. ஒரு டெசிஷன் எடுக்கச்சு கிளியர் கட்டாக எடுங்க. நல்லதோ கெட்டதோ இந்த டெசிஷன் எடுத்துட்டோம், ஐயோ இங்கே போகலாமா வேண்டாமா, சேத்துல காலை வைக்கலாமா வேண்டாமா, வைக்கலாமா வேண்டாமா, இப்படியெல்லாம் எடுக்காதீங்க. பிளான் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள், நல்லா அடிங்க. அந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுங்க, அது நல்ல உத்தமமாக இருக்கக்கூடியது.
முதல்ல சொல்லிட்டேன், டோஸில் வரும். அதே மாதிரி பிட்யூட்டரி கிளாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளாண்ட்ஸ்ன்னு நம்ம உள்ளுக்குள்ள சொல்கிறோம். இந்த கிளாண்டில் சில வகையான கிளாண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கிளாண்ட்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு, அதனால் பிரச்சனைகள் வருவதற்கு, விரிவடைவதற்கு, அதனால் மருத்துவ செலவுகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கணும். எஸ்பெஷலி இரண்டாம் வீட்டுக்கும் 2க்கும் 7 8 9க்கும் உடையவனான செவ்வாயினுடைய இது ரொம்ப நல்லா இருக்குது. செவ்வாய்க்கும் சனிக்கும் ரொம்ப ஒத்து போகும். சனி திசை இருப்பவர்களுக்கும் சரி, செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஒத்து போகும். செவ்வாய் சுக்கிர திசை இருப்பவர்களுக்கும் ரொம்ப வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்கு, அதனால் ஏற்படக்கூடிய செலவினங்கள் அதிகரிப்பதற்கு ஒரு அதாவது எக்ஸ்ட்ரா வேகன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரா வேகன்ஸ் இல்லை, அது நம்முடைய மனமகிழ் மன்றம்னு பழங்காலில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா மனதை மகிழ்விக்கக்கூடியதாக நாம் செய்யக்கூடிய செலவுகள் அதிகமாகும் சார். சரியா? அதற்கு அடுத்தது பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நிலம், நீர் சம்மந்தப்பட்டது, ஒரு மீன் துறையாக இருக்கலாம், அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸாக இருக்கலாம். இப்படிப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நான்காம் வீடு புதனுடைய வீடு, ஏழாம் வீடு புதனுடைய வீடு தான். அதனால் புதன் நல்ல ஏற்றத்தை தரக்கூடியவராக இருந்தார்னா, புதன் தசை இருந்ததுன்னா அவர்களுக்கு ஓஹோன்னு இருக்கும். அதே புதன் தசை இல்லாமல் மூன்றாம் வீட்டுக்குடையவனான சுக்கிர தசை இருந்ததுன்னா கொஞ்சம் அந்த பிஸ்னஸ் இருப்பவர்களுக்கு சங்கடங்கள் அதிகமாக வரும். சைன் பண்ணுறதில் நம்ம பார்த்து சைன் பண்ணுங்கள், அவசரப்பட்டு எதையும் சைன் பண்ணாது. ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் கிராஸ் செக் பண்ணிவிட்டு சைன் பண்ணுங்கள், அது பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இண்டிபெண்டன்ட் லேக்ஸ் ஹிஸ்ட்ரி மெயினாக இந்த நூல் சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டது, புத்தகம், எழுத்து, ரைட்டர்ஸ், இந்த மாதிரி இருக்கக்கூடியது, ஹிஸ்ட்ரி, அதை ஆராய்ச்சி பண்ணுபவர்கள், ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, இந்த துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் சார். 2026 அப்படிங்கிறது நல்லா இருக்கும். சில பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய சான்சஸ் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிறது சான்ஸ் இருக்குது. மீனராசிக்காரர்கள் எஸ்பெஷலி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அந்த சான்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்தது சுக்கிர தசை முடிஞ்சு நம்ம பார்க்கணும்னா சூரிய தசை, சந்திர தசை. சூரியன் சந்திரன் ரெண்டுமே ஆகாது, சனிக்கு ஆகாது, அதனால் குருவுக்கு ஆகும். அந்த குரு இப்போ சந்திரனுடைய வீட்டில் தான் உட்காந்துருக்காரு. ஐந்தாம் வீட்டில் உட்காந்துறதுனால சூரிய தசையில் சந்திர தசையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வரக்கூடிய 2026 மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமாக ஏற்றத்தை தருக்கும். நிச்சயம் விசேஷங்கள் நிறைய இருக்கும் சார். சூரிய சந்திர தசையை நமக்கு பார்க்கச்சே நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்தோம்னா ப்ரமோஷன் வரும், பண முடிப்பு நமக்கு வரும். நமக்கு வீட்டில் விசேஷங்கள் நிறைய, வீட்டில் விசேஷங்கள்னு சொல்கிறோம், அந்த மாதிரி வீட்டில் விசேஷங்கள் பேரன் பேத்திக்கோ நமக்கோ ஒரு 60ஆம் கல்யாணம் வரத்துக்கோ, அல்லது பேரனுக்கு பேத்திக்கு கல்யாணம் வரத்துக்கோ, அல்லது பிள்ளைக்கு குழந்தை பிறக்கிறதுக்கோ, இந்த மாதிரி நல்ல விசேஷங்கள் விஷயங்கள் காதில் விழுவதற்கு, அல்ல அதை நாம் அட்டன் பண்ணுறதற்கு, அதன் மூலியமாக நண்பர்களையும் உறவினர்களையும் பெறுவதற்கு ஒரு பாண்டிங் அதிகமாகிறதுக்கு சந்திர சூழ்நிலை, சந்திரன் சூரியன் தசையில் இருப்பவர்களுக்கு மீனராசிக்காரர்கள் 2026 நல்லா ஹெல்ப் பண்ணும்.
வெளியில் போகிற இடத்துல சின்ன சின்ன சறுக்கல் இருக்கும். திடீர்னு பேனா வந்து நம்ம எழுதிப்போம், பக்கத்தில் கொடுப்பான், பேனா போயிடும். அந்த மாதிரி சின்ன சின்ன லூஸ் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. சின்ன விஷயங்கள் தான், பெரிய விஷயங்கள் இல்லை. சின்ன விஷயங்களை இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதையும் பார்த்துக்குவோம். ஸ்டெப்ஸில் ஏறச்சே இறங்கச்சே சூரிய சந்திர இருப்பவர்களுக்கு சனி ஒத்துக்காது, ஒத்துக்க மாட்டான். அதனால் டிக்கு டிக்குன்னு ஏதாவது பண்ணி விட்ருவான், அதை பார்த்துக்கோங்க. அந்த ஏன்னா சூரிய சந்திரன் சனியோடு வந்து சேரும்போதோ சனிக்கு முன்ன பின்ன இருக்கும்போதோ அந்த விஷயங்கள்லாம் செஞ்சிடுவான். அது எஸ்பெஷலி பங்குனி மாதம் மேஷத்தில் இருக்கும்போது நல்லாயிருக்கும். மேஷத்தில் சூரியன் இருக்கிற போது நமக்கு இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். மேஷம் உச்ச வீடு எனக்கு, அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தை தவிர சூரியன் சந்திரன் தசையில் இருப்பவர்களுக்கு, அது புக்தியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கு சாத்தியக்குள். பிளேட்லெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பிளேட்லெட்ஸ் பிரச்சனை இருப்பவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி எமோஷனலாக முடிவெடுக்காதீங்க. மைண்டால் திங்க் பண்ணி முடிவெடுங்க, ஹார்ட்டால் திங்க் பண்ணி முடிவெடுக்காதீங்க. அந்த முடிவு வந்து சரியாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைச்சலாக தான் இருக்கும். முக்கியமாக 2 பேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும் சார். 2-3 பேருக்கு, அதாவது அரசியல்வாதிகளுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு 2026 பணத்தை கொட்டக்கூடியதாக அமைந்திருக்கும். நிச்சயமாக சார். அவர்கள் நல்ல நிலையில் இருப்பவர்கள், அடுத்தவனை கெடுக்கணும்னு இருக்கிறவன், அடுத்தவன் ஏமாற்றணும்னு இருக்கிறவன், அவனுக்கெல்லாம் விட்டுருங்க. உண்மையாகவே ஒரு நல்ல அரசியல்வாதி, ஒரு நல்ல ஆன்மீகவாதி இருப்பவர்களுக்கு, ஏன்னா சனி வந்து ஏற்றத்தையும் தரக்கூடியது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு இன்னும் சொல்ல போனோம்னா, இந்த கறி வியாபாரம் செய்பவர்கள், கறி, நிலக்கரி அந்த மாதிரி வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த 2026 ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். அழுக்கு சம்பந்தமான செயல்கள் செய்பவர்களுக்கு, டிரைவர்ஸுக்கு, அவங்க எப்பயுமே அழுக்கோட சம்மந்தப்பட்டது தான். கிளீனர்ஸ், டிரைவர்ஸ், இவர்களுக்கு இந்த 2026 மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் தரக்கூடிய வருடமாக அமைந்திருக்கும். சின்ன சின்ன செயல்கள் சார். நம்ம நிறைய ப்ராப்ளத்தையும் பார்த்தோம், நல்ல விஷயத்தையும் பார்த்தோம். என்னென்ன டிபார்ட்மெண்ட் நல்லாயிருக்கும், என்னென்ன இது நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தோம், பிஸ்னஸ் நல்லா இருக்கும்னு பார்த்தோம். இதற்கெல்லாம் நம்ம என்ன செஞ்சால் நம்ம மேம்படுத்திக்கலாம். இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம காணொலியில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள். லைக்கு பக்கத்தில் ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் அழுத்துங்க. ரிலேட்டிவ்ஸு ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம என்ன பண்ணலாம் இப்போது? நமக்கு சனி உச்சம், சனியனுடைய வீடு, இது குருவனுடைய வீடு, குருவின் வீட்டில் சனி இருக்கார், 12ல் ராகு இருக்கார். இதனால் எப்பயுமே ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் அவருடைய வழிபாட்டை விட்டுறாதீங்க. ஏன்னா ஆஞ்சநேயரும் விநாயகர் வழிபாடு நமக்கு நல்ல ஏற்றத்தை தரும். ஒன்றுமே இல்லை அப்படின்னாலுமே ஒரு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு முடிஞ்சனா கோயிலை எட்டி பார்த்துட்டு வாங்க. விநாயகர் போய் ஒரு 10 சுற்று சுற்றிட்டு வாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயரை வலம் வாருங்கள். சனிக்கிழமைகளில் விநாயகர் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, நவகிரகம் ஈவினிங் 7 to 8 ஒரு 4 சுற்றுக்கள் சுற்றி வாருங்க. ஒரு 6 வாரம் சுற்றி வாருங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் சார், அத்தனையும் நடந்துடும், அற்புதமாக நடக்கும். அதே மாதிரி நமக்கு யாராவது ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வழிகாட்டக்கூடியவர்கள், நம்முடைய ஒரு ராகவேந்திரரோ அல்லது தட்சிணாமூர்த்தியோ அல்லது திருச்செந்தூர் முருகனோ அம்பாளோ யாரோ நமக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், வழிகாட்டியாக இருப்பவர்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸினுடைய ஃபாதர்ஸ், நம்முடைய ரிலேட்டிவ்ஸ்லேயே இருப்பாங்க. சித்தப்பா பெரியப்பா இருக்கார், அவர் நல்ல வயசானவர், எதுவாக இருந்தாலும் நான் அவர்கிட்ட போய் கேட்பேன். அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள் அவர்களை போய் பார்த்து வாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்சதுன்னா யாருக்காவது இந்த 2026 ஏதாவது தான தர்மம் பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா சாக்லேட் வாங்கித்தாங்க ஒரு சின்ன குழந்தைகளுக்கு. யார் சாப்பிடுவாங்களோ, சில பேர் சாப்பிட்றதில்ல, சாப்பிட்ற குழந்தைகளுக்கு சாக்லேட் வாங்கித்தாங்க. மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க, அதை செஞ்சிடுவாங்க. இந்த வருடம் 2026 மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடிய வருடமாக இருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.